ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் ஐயப்பன். இது உங்கள் எம்சிபிஏ டியூட்டோர் தமிழ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆல்ரெடி வந்து நம்ம அதை TNEB ஃபீச்சர்ஸ் அண்ட் அப்டேட் சீரீஸில் நம்ம ரெண்டு வீடியோ பார்த்துருப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் புதுசாக எப்படி ஆன்லைனில் உங்களோட இபி ரிஜிஸ்ட்ரேஷன் புதுசாக பண்ணுறதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, உங்களோட அதில் லாகின் பண்ணி நீங்கள் உள்ளே ஓப்பன் பண்ணுறதுக்கு உங்கள் பாஸ்வேர்டு மறந்து போச்சுன்னா எப்படி அதை வரை ரெக்கவர் பண்ணுறதை பற்றி அதை பற்றி ஒரு தனியாக ஒரு வீடியோ பா பார்த்துருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது வீடியோ. அதாவது என்னென்னா, நம்மளோட இபி பேமெண்ட்டை வந்து எப்படி நெட் பேங்கிங் மூலமாக எப்படி பேமெண்ட் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெட் பேங்கிங் யூஸ் பண்ணி எப்படி நம்ம இபி பேமெண்ட் பே பண்ணுறதை அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா கூட ஒரு பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி வந்து இதை வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி இருந்தீங்கன்னா இதை வந்து டேரெக்டாக உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணாதவங்க நம்ம ஃபஸ்ட்லேயே டிஎன்இபி ஃபீச்சர்ஸ் அண்ட் அப்டேட் சீரீஸில் எப்படி புதுசாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துங்க. ஏன்னா அது வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து இதில் உள்ள ஓப்பன் பண்ணி உங்களோட இபி பேமெண்ட் வந்து நீங்கள் பே பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. அப்படி வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ரண்ட் பேஜ் வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போதைக்கு இந்த மந்த் நீங்கள் பேமெண்ட் பண்ண வேண்டிய பேமெண்ட் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் ஷோ ஆகும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட consumer number, consumer name, consumer address இதில் மூணுமே வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் பில் அமௌண்ட்டு, அதுக்கப்புறம் உங்களோட டியூ டேட் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட செலக்ட் ஆகல உங்களோட பில் பேமெண்ட் வந்து நீங்கள் எது மூலமாக பண்ண போகிறீங்களோ அந்த ஆப்ஷன் காட்டும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்த உடனே நீங்கள் அதில் அதில் என்ன பண்ணுறீங்கன்னா பே பில் அதை கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்த உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிடும். இதில் கன்சம்ஷன் ஹிஸ்ட்ரி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா ஃபஸ்ட்லேயே. அந்த ஆப்ஷனில் அதுக்கு கீழே கிளிக் டு வியூ அந்த இது கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அது அது என்னென்னா, நீங்கள் எந்தெந்த மந்த்துக்கு நீங்கள் எவ்வளோ எவ்வளோ யூனிட் வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்களோ அதோட கிராஃப் தான். இப்போ இதில் பாருங்கள், நான் மே மாதம், அதுக்கப்புறம் ஜூலை, இதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ யூனிட் வந்து யூஸ் பண்ணியிருக்கணும் அந்த இது வந்து கிராஃபாக உங்களுக்கு காட்டுவாங்க. இது மூலமாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் ஒரு மாதத்துக்கு நீங்கள் எவ்வளோ கரண்ட் யூனிட் யூஸ் பண்ணுறீங்கன்னு. ஓகேங்களா? அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சிசி சார்ஜஸ், அதுக்கப்புறம் செக்யூரிட்டி டெபாசிட் சார்ஜஸ் அதெல்லாம் இருக்கும். அதுக்கு கீழே நம்மள பார்க்க வேண்டிய தேவை தேவையில்லை. இதில் பேமெண்ட் ஆப்ஷன் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கீழே இருக்குது பார்த்தீங்களா, இந்த பேங்க் மூலமாக நீங்கள் எந்த பேங்க் இருந்தாலும் உங்களோட நெட் பேங்கிங் மூலமாக நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா?
இதில் நெட் பேங்கிங் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான சார்ஜஸுமே உங்களுக்கு பிடிக்க மாட்டாங்க. இதில் பாருங்க, பேங்க் பேங்க் சார்ஜஸ் நில். அதாவது பார்த்தீங்கன்னா எந்த வித எந் நீங்கள் இதில் எந்த பேங்க் அக்கௌண்ட் வச்சுருங்களோ அந்த பேங்க்கில் உங்கள் நெட் பேங்கிங் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அது மூலமாக நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களோட கரண்ட் பில் மட்டும் நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சார்ஜஸ் பிடிப்பாங்க. இதில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே ஸ்க்ரோல் பண்ணுறேன் பாருங்கள். அப்படி நீங்கள் உங்களுக்கு ஏடிஎம் கார்டு தான் இருக்குது, அதாவது டெபிட் கார்டு தான் இருக்குன்னா நீங்கள் வந்து டெபிட் கார்டை வச்சு நீங்கள் பேமெண்ட் பண்ணணுன்னா உங்களுக்கு சார்ஜஸ் பிடிப்பாங்க. அதில் பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனரா பேங்க், ஐஓபி பேங்க், இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாலேருந்து பத்து ரூபா வரைக்கும் உங்களுக்கு பிடிப்பாங்க. அதாவது குறிப்பாக நீங்கள் வந்து கனரா பேங்க்கு, ஐஓபி பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க, நீங்கள் நெட் பேங்கிங் இல்லைனா, அதாவது டெபிட் கார்டு தான் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் அதில் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ரூபாலேருந்து பத்து ரூபா வரைக்கும் பிடிப்பாங்க. இதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. மோஸ்ட்லி நீங்கள் நெட் பேங்கிங் மூலமாக வந்து பேமெண்ட் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது என்னுடைய ஹெச்டிஎஃப்சி பேங்க் நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இதில் கன்சூமர் நம்பர் காட்டும், அதுக்கு கீழே நேம் காட்டும், அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்கு, பில் அமௌண்ட்டு அதெல்லாம் எக்ஸ்ட்ரா அதெல்லாம் காட்டும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா I have read the above terms and condition and agree to pay, அதை கொடுத்துட்டு அதாவது டிக் பண்ணிவிட்டு கீழே கன்ஃபார்ம் பே கேட்குது பார்த்தீங்களா, அதை கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்த உடனே உங்களோட டேரெக்டாக உங்களோட நெட் பேங்கிங்கு நீங்கள் லாகின் பண்ணுற மாதிரி வந்துடும். இதில் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட யூசர் ஐடி தெரிஞ்சால் யூசர் ஐடி கொடுங்க, இல்லை கன் கஸ்டமர் ஐடி தெரிஞ்சால் கஸ்டமர் ஐடி கொடுத்து நீங்கள் உங்களோட பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வந்து நான் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு, அதாவது banking and features and update சீரிஸில் யூசர் ஐடி எப்படி கிரியேட் பண்ணுறதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்துருங்க. ஓகே, நான் இப்போ என்னோட லாகின் கொடுத்துக்கிறேன். கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்துடும், எலக்ட்ரானிக் பேமெண்ட் ஃபெசிலிட்டி அது மாதிரி வந்துடும். இதில் வந்து கன்ஃபார்ம் கொடுத்துவாங்க. கன்ஃபார்ம் கொடுத்தோடனே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சீக்ரெட் கொஸ்டின் வந்து செட் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி காட்டும். ஆல்ரெடி வந்து நான் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நான் ரீசெண்டாக ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் எப்படி சீக்ரெட் கொஸ்டின் வந்து செட் பண்ணுறதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதாவது banking and features and update சீரிஸில் அந்த வீடியோ இருக்குது. வேணா அந்த வீடியோ பார்க்காதுங்க, அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துங்க. நான் இப்போ என்னோடய சீக்ரெட் கொஸ்டினை வந்து நான் இதில் கொடுக்குறேன். அதாவது என்னோடய சீக்ரெட் கொஸ்டினுக்கான ஆன்சர் இதில் கொடுக்குறேன். கொடுத்துட்டு கீழே வந்து சப்மிட் கொடுக்குறேன். சப்மிட் கொடுத்த உடனே அடுத்த பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதாவது உங்களோட இபி பேமெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பேமெண்ட் ஆயிடுச்சு. இதில் வந்து வந்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இ ரிசிப்ட் வந்து இதில் இருக்கும். இந்த ரிசிப்ட் வந்து நீங்கள் உங்களோட டெஸ்க்டாப்லேயோ உங்கள் ஃபோன்லேயோ நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா வந்து நீங்கள் இபி பேமெண்ட் வந்து இந்த மாதம் நீங்கள் பே பண்ணதுக்கான ஒரு ப்ரூஃபாக இருக்கும். ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட டிரான்சாக்ஷன் ஐடி, நீங்கள் எந்த டேட்டில் பே பண்ணீங்களோ அது எல்லாமே இதை வந்து டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. நான் வந்து இதை கொஞ்சம் மறைச்சி காட்டிருக்கேன், அவ்வளோதான். இதில் பாருங்கள், லெஃப்ட் சைட் டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா நீங்கள் பிரிண்ட்டு கூட எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் கொடுக்குறேன் பாருங்கள். கொடுத்தோன்னே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அதில் டீ அந்த டீட்டெயில் எல்லாமே இதில் இருக்கும். அதாவது உங்களோட டிரான்சாக்ஷன் ஐடி, உங்களோட டேட்டு, எல்லா டேட்டிலும் இதில் இருக்கும். நீங்கள் அப்படியே இதை வந்து உங்களோட பிரிண்ட்டு வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா, அதாவது அந்த டிஸ்கினேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணி வச்சிங்கன்னா உங்கள் பிரிண்ட்டு வந்து அதில் அதில் வந்திருக்கும். அப்படியே நீங்கள் டேரெக்டாக பிரிண்ட் கொடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு பிரிண்ட் இல்லைன்னா இதில் சேவ் அஸ் பிடிஎஃப்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை கொடுத்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு உங்கள் டெஸ்க்டாப்லேயோ உங்கள் ஃபோன்லேயோ நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க எப்போவுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சு நான் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.